அக்காலத்தில் இயேசு ஓர் உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர்விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடைக்காலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதைக் காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும். ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். அத்தி மரத்தின் தளிர்கள் கோடை காலத்தை அறிவிக்கின்றன. இயேசுவின் வார்த்தைகள் இறையாட்சியின் நெருக்கத்தை நமக்கு உணர்த்துகின்றன. நம் வாழ்வில் நிகழும் சிறிய மாற்றங்களை, அறிகுறிகளை கவனியுங்கள். கடவுளின் பிரசன்னம் நம் அருகில் இருக்கிறது என்பதை உணருங்கள். நம்பிக்கையுடன் காத்திருங்கள். இயேசுவின் வார்த்தைகள் அழியாதவை. விண்ணும் மண்ணும் மறைந்தாலும் அவர் வாக்குறுதி நிலைத்திருக்கும். இந்த உறுதியான நம்பிக்கையுடன் நம் அன்றாட வாழ்க்கையில் அவர் வழிகாட்டுதலின்படி நடக்க முயற்சி செய்வோம். இறைவாவும் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்துவும் இறையாட்சியை எதிர்நோக்கி காத்திருக்க எங்களுக்கு அருள் புரியும். ஆமீன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.